வழக்கறிஞர் சே. வாஞ்சிநாதன் அவர்களே, மாநாட்டின் நோக்கத்தை விளக்கி உரையாற்றி அமர்ந்திருக்கிற மூத்த வழக்குரைஞர், மனித உரிமை செயற்பாட்டாளர் மதிப்பிற்குரிய அண்ணன் ஹென்றி டிஃபேன் அவர்களே, தொடக்க உரையாற்றி அமர்ந்திருக்கிற தோழர் நீதா பாண்டியன் அவர்களே, உரையாற்றி விடைபெற்று சென்றிருக்கிற தோழர் சு. வெங்கடேசன் அவர்களே, மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் உரையாற்றி சிறப்பித்திருக்கிற திரு செந்தில் அதிபர் அவர்களே, மேனாள் சட்டமன்ற உறுப்பினர் பி.வி. கதிரவன் அவர்களே, மேனாள் சட்டமன்ற உறுப்பினர் சு. க. முருகவேல் ராஜன் அவர்களே, தமிழ் புலிகள் கட்சியின் தலைவர் தம்பி நாகை திருவள்ளுவர் அவர்களே, பசும்பொன் பாண்டியன் அவர்களே, பேராசிரியர் இரா முரளி அவர்களே, இந்நிகழ்வில் பங்கேற்று இதனை சிறப்பித்துக் கொண்டிருக்கிற மதுரை மாவட்ட அரசு காதியார் திரு சபூர் முகைதீன் மிஸ்பாஹி அவர்களே, பதினெண் சித்தர் மடத்தின் ஆதீனம் திரு சித்தர் மூங்கிலடியார் அவர்களே, தமிழ்தாய் சிம்மம் சத்தியபாமா அம்மா அவர்களே, மேதகு ஆயர் லாரன்ஸ் பயஸ் அவர்களே, மற்றும் இந்த நிகழ்வில் பங்கேற்று இதனை சிறப்பித்துக் கொண்டிருக்கிற தோழமை இந்த கூட்டமைப்பை சார்ந்த முன்னணி தோழர்களே, திரளாக கூடியிருக்கிற மத நல்லிணக்கத்தை வலியுறுத்தும் ஜனநாயக சக்திகளே, என் உடன் வருகை தந்திருக்கிற என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். காலம் தாழ்ந்து வர நேர்ந்தமைக்கு முதலில் என் வருத்தத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
அங்கிட்டு போய்க்கிறேன்.
இதே போல மத நல்லிணக்க பெருவிழா என்ற ஒரு நிகழ்வில் மார்த்தாண்டத்தில் பங்கேற்று அங்கே உரையாற்றிவிட்டு விடைபெறுவதற்கு பிற்பகல் 3 மணிக்கு மேல் ஆகிவிட்டது.
கொஞ்ச நேரம் எந்திரிங்களேன். கொஞ்சம் கொஞ்சம் போய்க்கிறேன்.
திருவனந்தபுரம் சென்று திருவனந்தபுரத்திலிருந்து மார்த்தாண்டம் வந்து தாழ பிரஜாபதி அடிகளாரும் பங்கேற்ற அந்த நிகழ்வில் நானும் பங்கேற்றேன். அந்த நிகழ்வை முடித்துக் கொண்டு இங்கே வந்து சேர இவ்வளவு காலத்தாழ்வு நேர்ந்துவிட்டது.
ஆ ரைட்.
அதற்காக மீண்டும்